மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் GST குறித்து கேள்வி எழுப்பிய ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனின் கருத்துக்கு திமுக துணை நிற்கும் என MP கணபதி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் வந்திருந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் சார்பாக ஒரு கூட்டம் ஏற்பாடு, அதாவது ஒரு குறை தீர்க்கும் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் வந்தபோது அவங்க குறைகள்லாம் சொல்லலான்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கூட்டத்தின் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டல்கள் அதிபர் திரு சீனிவாசன் அவர்கள் எழுந்து நம்ம கொங்கு தமிழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக விளக்குகிறார். அவர் பேசின தொடி வந்து நம்ம ஊர் ஸ்லாங், நம்ம ஊர் கோயம்புத்தூரில் எப்படி பேசணுமோ அப்படி பேசினாங்க. சரியாக பேசினார், எல்லா பிரச்சனைகளையும் பேசினார். அவர் பேசினது அவர் ஹோட்டலுக்காக மட்டுமல்ல, அனைத்து ஹோட்டல்களின் சார்பாக அவர் பேசினார். ஆனால் இதை வந்து பாஜக அரசை சார்ந்த நிதி அமைச்சகம், நிதி அமைச்சர் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவர் மிரட்டப்பட்டு மன்னிப்பு கேட்க வைத்தார். அதைவிட அந்த மன்னிப்பு கேட்கும் வீடியோ நான் கேட்குறேன், மாண்புமிகு தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து எப்படி நீங்கள் வந்து நான் ஜிலேபி சாப்பிட சாப்பிடலாம் சொல்லலாம், காஃபி சாப்பிட சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் வந்து எப்பவுமே அந்த விருந்தோம்பல் இருக்கும். இப்போ நம்ம போனோம்னா, இப்போ நான் போகிறேன்னா என்ன பிடிக்குமோ அது வந்து வைப்பாங்க, அது நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. வெளியே பார்த்தாலும் இது ஏதாவது இருக்கா அப்படிம்பாங்க. டீ எப்படி இருக்குது, காஃபி எப்படி இருக்குங்க, அது என்ன இன் கேமரா ப்ரொசீடிங் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது. அப்படி இருக்கிறவங்க அந்த மன்னிப்பு கேட்கும்போது அவர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அவருடைய அனுமதியின் பேரில் வெளியிடப்பட்டதா? இது எல்லா சட்டத்தையும் மீறதாச்சே, தனி மனித சட்டத்தை மீறுற மாதிரி விஷயம் இது.